வச்சுட்டு சாப்பாடு நல்லா இருந்துச்சா? ஆ, எப்படி இருந்துச்சு? நல்லா இல்லையா? நல்லா இல்லையா? உங்கள் அம்மாட்டே சொல்லு, நீ தானே சொல்லு. நல்லா இல்லைன்னு.
நல்லா இல்லை, நல்லா இல்லை.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்மளோட புது வீட்டுக்கு எங்கள் அக்கா, என் கூட பிறந்த அக்கா வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. அக்கா ஃபேமிலி வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, சரி இன்றைக்கி நம்ம வந்து நான்வெஜ் எடுத்து சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டுக்கோழி தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து சமைக்க போகிறோம். நாட்டுக்கோழி குழம்பு, தோசை, அதுக்கப்புறமா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம இன்றைக்கி வந்து செய்ய போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன மீனா வாய்ஸ் இவ்வளோ அழகாக இருக்கே அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு, அதனால் என்னால் பேச முடியல. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னாலேயே என் வாய்ஸை வந்து ஜீரணிக்க முடியல, கேட்க முடியல, அந்தளவுக்கு இருக்குது வாய்ஸு. இடம் ஃபுல்லாகவே எரியுது, வலிக்குது, என்னன்னு தெரில. திடீர்னு இந்த மாதிரி ஆயிடுச்சு. நேற்று நாளாக நேற்று நிறைய பேர் வந்து என்ன சிஸ்டர் வாய்ஸ் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்ஸ்டாகிராமில் நம்மளோட வீடியோவை பார்த்துட்டு யூடியூப்லேயுமே மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. எனக்கு ரெண்டு மூணு பேர் ஃபோன் போட்டு பேசும்போதே என்ன மீனா வாய்ஸ் இப்படி இருக்குது, உடம்பு சரியில்லையா மீனான்னு சொல்லி கூட கேட்டீங்க. நேற்று நம்ம போட்டிருந்த அந்த ஆஃபருக்கு நைட்டு பன்னெண்டு மணி முடிக்க மெசேஜஸ் வந்துகிட்டே இருக்குது. ரொம்ப நன்றி உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு. கொஞ்சம் பேக்ரவுண்ட் நாய்ஸ் அதிகமாக தான் இருக்கும், பசங்க வெளியே விளாண்டுட்டு இருக்காங்க. நேற்று நைட்டு ஒன்பது மணிலேருந்து எங்கள் வீட்டில் வந்து நியூஸ் சேனல் வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. அதனால் நியூஸ் சேனலோட சவுண்டுமே உங்களுக்கு வந்து கேட்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாட்டுக்கோழி குழம்பு வந்து நாட்டுக்கோழி குழம்பு வைக்கிறதுக்கு குக்கரில் வந்து அந்த நாட்டுக்கோழி வந்து ஒரு விசில் வச்சு எடுத்திருக்கேன். அதுக்கடுத்தது இப்போ நம்ம வந்து அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நம்ம வீட்டில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்போவுமே வச்சுருப்போம். ஆனால் அது வந்து தீர்ந்துடுச்சு. வெள்ளைப்பூடு வாங்கி தான் நம்ம புதுசாக வந்து ரெடி பண்ணணும். அதனால் இப்போதைக்கு கடையில் வாங்கின இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கு அடுத்தது சிக்கன் மசாலா போட்டு சிக்கனை போட்டு பெரட்டி ஊற வச்சிட்டோம் அப்படின்னா அது ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறிச்சுன்னா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்னங்க, இப்போ நான் வந்து Aachi chicken sixty five masala வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து ஒரு கிலோ தானே எடுத்து வந்தீங்க.
அதனால் நூறு கிராம் பாக்கெட் ஃபுல்லாகவே நான் வந்து போடுறேன். இதில் வந்து உப்பு வந்து போடலை, அதனால் லைட்டாக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல, எச்சா போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் கம்மியாக போட்டிருக்கேன். இந்த பாக்கெட்டில் உப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் நான் வந்து கம்மியாக போட்டிருக்கேன். நான் வந்து சிக்கனை வந்து க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கேன் ஆல்ரெடி. நிறைய பேர் வந்து என் தம்பி வந்திருந்தப்போ ஒரு விலாக் ஒன்றும் மினி விலாக் ஒன்றும் போட்டிருந்தேன். அதுக்கு என்னென்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா, உங்களோட தம்பியெல்லாம் இந்த மாதிரி வரும்போது நீங்கள் இந்த மாதிரி சமைச்சு போடுவீங்களா, நீங்கள் சமைச்சு போடும்போது உங்களுக்கு எந்த மாதிரி ஃபீல் ஆயிருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதுக்கு ஒரு அண்ணன் கமெண்ட் பண்ணியிருக்காரு, உன்னோட நாத்தனார் வந்து இந்த மாதிரி நீ சமைச்சு போடுவியா, என்ன ஃபீல் வரும் உனக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. என்னோட நாத்தனாராக இருந்தாலும் சரி, என்னோட தம்பியாக இருந்தாலும் சரி, யார் வந்தாலும் எனக்கு ஒரே மாதிரி தான் ஃபீல் ஆகும். இவங்களை தனியாக இவங்களை தனியாலாம் நான் நினச்சதில்லை. என் நாத்தனார் வந்து அந்த மாதிரிலாம் என்கிட்ட பழகுனதில்லை. நாத்தனார் மாதிரி என்கிட்ட பழகுனதில்லை. ஒரு ஃப்ரெண்டு மாதிரி ஒரு அக்கா மாதிரி தான் என்கிட்ட பழகிருக்காங்க.
வந்தாங்கன்னா அவங்களே சமைச்சாட்டு கிளம்பிடுவாங்க. அதுதான் நாத்தனார் வேலை. என்ன நீ நீ வந்து இதை பண்ணுங்கன்னு எதிர்பார்த்து வர மாட்டாங்க.
யாரும்
வந்தாங்கன்னா அதாவது நம்ம ஒரு வேலையில் இருக்கும்போது அவங்க எதுவும் வருவாங்க, அதனால வாங்க இந்த மாதிரி எல்லாம் எல்லா இடத்துலையும் சொல்கிறது தான். இந்த எக்ஸ்ட்ரா ஏதாவது ச சமைச்சு ஏதாவது சாப்பிட போகணும்னா அவங்களே வந்து ஹெல்ப் பண்ணி அவங்களே வந்து பண்ணுவாங்க. இப்படி பண்ணால் நல்லா இருக்கும்,
ஏன்னா என் நாத் அவர் சொல்கிற மாதிரி என் நாத்தனார் வீடு வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்களே சமைச்சு அவங்களே சாப்பிடுவாங்க. ஏன்னா எங்கள் அண்ணனும் சரி எங்கள் அண்ணியும் சரி குழம்புலேருந்து எது பண்ணாலுமே டேஸ்ட்டாக வைப்பாங்க. என்னை வேலையே வாங்க மாட்டாங்க. புரியுதுங்களா? எந்த அளவுக்கு என்னை அப்படின்னு சொல்லிடுவாங்க.
இங்கே பக்கத்துலேயே வாழாமா நீ சாப்பிட மட்டும் வாமா அப்படின்னு வைக்க மாட்டாங்க.
எங்கள் மாமியார் எங்கள் மாமியார் கூட நான் பேசிக்க மாட்டேன். எங்கள் மாமியாருமே அப்படிதான். எங்கள் மாமியார் என்னோட நாத்தனார் எல்லாருமே அப்படிதான். யாருமே என்னை சமைக்கவே விட மாட்டாங்க. எல்லாருமே அந்த வேலையை முடிச்சுட்டு வந்து சாப்பிடு மீனான்னு கூப்பிடுவாங்க. உட்கார வச்சு வேலை பார்ப்பாங்க. அந்த மாதிரி என் தம்பி வந்த வர்றப்ப நான் வந்து சமைச்சு போடுறது எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இப்போயுமே இவங்க வரும்போது நான் நைட்டு எங்கள் அக்கா சமைச்சிட்டால, அதனால் நீ உட்காரல நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன்.
வீட்டுக்கு வர்றவங்க தான் சமைக்கணும், நாங்கள் சமைக்க மாட்டோம் எப்பயுமே. ஏமினா வீட்டுக்கு வந்தால் சமைச்சு எங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு கிளம்புங்க, அவ்வளோதான். வரீங்களா, சாப்பாடு செய்கிறீங்களா, இருக்கீங்களா, நாங்கள் நல்லா சாப்பிட்றோமா, அந்த இதில் தான் இருக்கு.
இது கறியை வந்து சட்டிக்கு மாற்றி குழம்பு வந்து கூட்டி வச்சிட வேண்டியதான். தண்ணியெல்லாம் எக்ஸ்ட்ரா எதுவுமே ஊற்ற தேவையில்லை, இந்த தண்ணியே போதும்.
தண்ணி குடிக்கிறாங்களான்னு கேளுங்க. யாருக்கும் தண்ணி வேணுமான்னு கேளுங்க.
ஓ,
ஊற்றிடுவா குழம்ப.
அது வந்து வேற உங்க விருப்பம் பாருங்க.
ஒரு டம்ளர் இதுக்கு மேலே எடுத்து.
இந்த சோப்பு டப்பா எடுத்து அந்த மூளைக்கு போடு. போட்டு கொடுத்தா போதும். அது
ஓகே, குழம்பு வந்து கூட்டி வச்சாச்சு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்து ஒரு கிலோ சிக்கனை வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து மாவை கிண்டி வச்சோம்னா குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு பேராக சாப்பிட்டா வேலை முடிஞ்சுச்சு. என்ன
பிள்ளைகள்லாம் முதல்ல சாப்பிடுவது.
ம் அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டோம். சுடுதண்ணி போட்டு விட்டிங்களா குளிக்கிறது?
யார் யார் குடிக்கிறா?
பிள்ளைய குளிக்கணுங்க.
போட்டுருவோம்.
கிரைண்டர் வீட்டில் இருந்தும் மாவு வந்து அரைக்க முடியல நம்மளால். நம்ம வீட்டில் இருந்தால் பரவாயில்ல, ஓடிக்கிட்டே.
இன்னைக்கு எல்லாமே நல்லா வருது. ஏன் மீனா? தொண்டை மட்டும் தான் சரி வரல இப்போ. கொஞ்சமாக போடு, சாப்பிட சாப்பிட போடு. எடுத்து போய் அந்த பக்கத்தில் வச்சுக்க இல்லைன்னா சரியா? தோசை, சிக்கன் சில்லி. போதும். யோசிச்சு சாப்பாடு நல்லா இருந்துச்சா? ஆ, எப்படி இருந்துச்சு? நல்லா இல்லையா?
சூப்பராக
நல்லா இல்லையா? உங்கள் அம்மாட்டே சொல்லு, நீ தானே சொல்லு நல்லா இல்லைன்னு.
நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சில்லியாக சாப்பிட்டு எங்கள் மாமா தோசை ஊற்றுறாரு, அது சாப்பிட முடியும்.
என்னது?
சரி, அப்படியே நீங்களும் உட்காந்து சாப்பிடுங்க. வெடி வெடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வாங்க, வண்டியில் வெடிச்சு விட்றாதீங்க.
தள்ளி வைங்க வண்டி.
போடுங்க.
இது ஒண்ணுமே செய்யாது.
வண்டியில் இது போட்டுருக்கேன், அப்புறம் கொஞ்சம்
இது சும்மா சவர் மாதிரி நட்சத்திரம் வரும், அவ்வளோதான்.
புஸ்வானா? ஆ புஸ்வானம் தானே மாமா?
அம்மா பின்னாடி வந்துக்கலாம்.
ஆ ஒளிஞ்சுக்கலாம் ஒளிஞ்சுக்கோங்க.
வா.
வெடிச்சிருச்சா ஒன்று?
ம்
எப்படி இருந்துச்சு?
செம்மையா இருந்துச்சு. ஏய் அஜித் இங்கிட்டு வா. அம்மா பின்னாடி போய் ஒண்ணு கூட.
ஏய்
பாப்பா இங்கிட்டு தள்ளு வாப்பா. லைட் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். மாமா எந்திரிச்சுக்கோங்க.
சூப்பராக இருக்கு நைட்.
நைட்டுக்கு நல்லா இருக்கும்.
அப்பா அப்படியே அதை தூக்கி இப்படி கமுத்து
ஊருக்கு வந்து கிளம்பிட்டாங்க.
இருக்கும். போ அப்பா.
R A B E R T
கொடுத்து விட்டேன்.
மெசேஜ் வந்துட்டே இருக்கு, அதனால அந்த பிள்ளை மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்காள். இப்போ மணி பார்த்தீங்கன்னா மணி எத்தனை?
சாப்பிட்றா நீ. மணி மணி வந்து பதினொன்று.
பதினொன்று முக்கா, பத்தே முக்கா, பத்தே முக்கா மணி பார்த்தீங்கன்னா பத்தே முக்கா.
ஏய்
ஒன்பது மணிக்கெலாம் போக வேண்டியதாக இருந்துச்சு.
ஏய் அரை பண்ணாரா
ஒன்றே முக்கால் மணி நேரமாக மெசேஜ் பண்ணுறாள். அவ்வளோ மெசேஜஸ். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் இவ்வளோ ரெஸ்பான்ஸ் கொடுப்பீங்க அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்குதா என்னன்னு எனக்கு தெரியல.
யோஜி
சான்ஸ் இல்லை. சுடுதண்ணி குடி சரியாயிரும்.
ஆ
போதுமா?
சுடுதண்ணி குடி சரியாயிரும்.
நீ போட்ட ரசத்தையே குடி சரியாயிரும்.
ஆ நீ போட்ட ரசத்தை
வெள்ளைப்பூடு ரசமே நான் வைக்கல.
ஐயோ சுத்திது.
அதான் நீ ஒண்ணு இன்னைக்குதான் உங்க வீட்டுக்கு வந்தது கறி எடுத்து போட்டுருக்குற. இல்லைன்னா ரசம் எப்ப கேட்டா நான் என்னைக்கு ஃபோன் பண்ணாலும் என்ன சொல்லுவேன்?
ஏ
ரசம் ரசம் கேட்டா அதுதான் வைக்க தெரியுங்க.
ஏல எனக்கு என் மகனுக்கு தான் ரசம் பிடிக்கும்,
வச்சாத்தேன் தெரியும்.
அதுதான் பிடிக்கும்.
ரசம் மட்டும் எப்படி வைக்க தெரியும்?
இங்கே வாரு ரெண்டு பேரும் வாயில முத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஜோயல் அது யாரா?
யோசித்து என் தம்பி.
யோஜிதா அது யாரா?
உனக்கு யாரா பிடிக்கும்? ஆ அம்மாவா? அண்ணாவா?
இது யாரு? இது யாரு?
சசு சசு சொல்லு.
உன்னைய மாதிரியே இருக்காளையா?
சசு
இன்னைக்கு தான் அந்த ஆஃபரு. நாளைக்கு உங்களுக்கு ஃபிஃப்டி த்ரீ கேட்கணும் சிஸ்டர்.
யார் அது? சசு தானே? பேர் என்ன? என் பேர் என்ன? என் பேர் என்ன? இந்த பிள்ளை பேர் என்ன? சசா. ஆ
யோஜி நீ படிக்கிற ஸ்கூல் பேர் என்ன?
மாமா எனக்கு வேணாம் மாமா.
தெரியாதா? நீ தெரியாதுங்கிற ஸ்கூல்ல தான் படிக்கிறியா?
பொய் சொல்கிறேன் அவன் சொல்லுவேன்.
சரி பாய். அம்மா கொடு, அம்மா கொடு.
நான் போயிருப்பேன் நேரா.
இன்னொன்னு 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 இன்னொன்னு
போயிட்டு வரீங்களா? போயிட்டு வாங்க, இருந்து காலைல போயிருங்க.
காலையில
ஆ
இருந்துட்டு போக வேண்டியதானே கொஞ்சம்.
ஏ போல காலையில போய் வேலைக்கு போக முடியாது.
காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு போனேன்னா ஏழு மணிக்கெலாம் போயிடலாம்.
ஆஹா, நம்ம அண்ணனுக்கு அண்ணனுக்கு மட்டும்தான் முத்தம் கொடுக்குறோம். அண்ணன்
என் அக்கா குடுறா, அக்கா பாவம் பாரு.
நான் ரெண்டு பேருமே மதிய சாப்பாடு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எனக்கு எனக்கு
டேய் டேய்.
சரி அக்கா கொடு, அக்கா கொடுத்துரு, அக்கா பாவம் ஓடு சாமி.
அக்காவுக்கு அக்கா கொடு கொடு. ஆ, அக்கா கொடுத்துரு கொடுத்துட்றா.
Okay sir, one piece நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா.
உன்னே மாதிரியே இருப்பாளா வரலாம்.
அவன் முடியாது, என்னால முடியாது.
எதுக்குடா எப்படி பண்ணுவ?
சரி விடு. சரி வா, அண்ணாக்கு பாய் சொல்லலாம் வா.
போயிட்டு ஓடியா.
ஓடியா ஓடியா, அடிச்சுக்கலாம் அப்பா, அடிச்சுக்கலாம் அப்பா, அடிச்சுக்கலாம் வா.
அப்பா டாட்டா சொல்றேன்.
அண்ணா ஊருக்கு போறியா?
எப்படி சொல்லு
தாட்டா காமிங்க மாதிரி போயிடுவாங்க.
ஏ அண்ணன் அண்ணன் கூப்பிட்டா வர மாட்டியா?
வா.
வர மாட்டியா?
அண்ணா பார்க்கலையா?
இல்லை பாய் சொல்லு.
சொல்லுவாங்க.
வாடி. அவங்க கிளம்பி
வா சாமி இங்க.
இங்க வா.
நான் பாய் சொல்ல கிளம்பிட்டாங்க.
இங்க வா.
அழுகாதடி.
அண்ணாவுக்கு ஒரு முத்தாதாடா.
அவன் முன்னாடி போயிட்டு வரும்போது
எங்க அம்மா பார்த்தா ஒரு சிரிப்பு சிரிச்சிரு. ஐயோ மயக்க வருதா.
சரி சரி பாய் சொல்லு, பாய் சொல்லு. சரி பாய் சொல்லு. என்ன விடு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
சரி வா, அம்மாட்ட வா.
ஏ பாய் சொல்லு.
அம்மா
கோவிச்சுக்காத சாமி, போயிட்டு கூட்டிட்டு போ, கூட்டிட்டு வந்துடுறேன்.
வருவேன் அண்ணன்.
வந்து வந்து கூட்டிட்டு போறேன்.
திருப்பூர் வாங்க
சரியா? பாய் அப்பா, பாய் சொல்லுடி பாபா,
பாய்.
சரி பாய் சொல்லு, நம்ம போகலாம், நாளைக்கு போகலாம்.
பாய் சொல்லு, டாட்டா சொல்லிடு.
பாய் சொல்லு,
நாளைக்கு வாங்க. இன்னொரு வண்டியில இடம் பத்தாத.
பாய் சொல்லு, பாய் பாய்.
நாளைக்கு வாங்க.
பாய் சொல்லு சாமி.
பாய்.
ரொம்ப ஃபீலிங்ல.
எனக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்றதுனால நானும் டேப்லெட்டை சாப்பிட்டு படுத்துட்டேன். இந்த வாரம் சண்டே எங்களுக்கு இப்படி தான் போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது முடிக்க பாய்.